ஜூலை 6 மதுரையில் நடந்த லட்சக்கணக்கான மக்கள் திரண்ட அந்த மாநாட்டிலே பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாகவும் இஸ்ரேல் அரச பயங்கரவாதத்தை கண்டித்து அதைத் தொடர்ந்து பல மாவட்டங்களிலே பல ஊர்களிலே தொடர்ந்து பாலஸ்தீன மக்களுக்கு போராட்டங்கள் நடத்தி கொண்டு தான் இருக்கிறோம். அந்த அடிப்படையில் இன்று லால்பேட்டை கைகாட்டியில இப்பொழுது ஆர்ப்பாட்டத்தை துவங்க இருக்கிறோம். ஆர்ப்பாட்டத்தின் துவக்கமாக தூவி துவங்கி வைப்பார்கள்.
بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من ألف شهر. تنزل الملائكة والروح من كل أمر السلام هي حتى مطلع الفجر.
இப்பொழுது தமிழ் கண்டன கோஷம் எழுப்புவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. லால்பேட்டை பெருநகரத்தின் சார்பாக பாலஸ்தீன மக்களை இனப்படுகொலைசெய்யும் இஸ்ரேலை கண்டித்து நடைபெறுகின்ற மாபெரும் கண்டன எங்கள் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய லால்பேட்டை பெருநகரத்தினுடைய நகர தலைவர் DA Jafar அலி அவர்களே, நகர நிர்வாகிகள் நூருல் அலீம் அவர்களே, அப்துல் மாலிக் அவர்களே, முகமது அஸ்காஃப் அவர்களே மற்றும் லால்பேட்டை ஜமாத்தினுடைய தலைவர் முகமது சாதிக் அவர்களே, ஜமாத்தினுடைய செயலாளர் எங்கள் மாநில செயலாளர் அஸ்லாம் பாய் அவர்களே மற்றும் பொருளாளர் ஹாலிக் அவர்களே, ஏனைய மாவட்டத்தினுடைய துணை நிர்வாகிகளே, அணி நிர்வாகிகளே, இங்கே பொறுப்பாளர் மாநில அமைப்பு செயலாளர் மாயவரம் அமீன் அவர்களே மற்றும் கோவை சையீத் அவர்களே, உங்களை மற்றும் இந்த ஆர்ப்பாட்டத்திலே ஆதரவாகவும் இனப்படுகொலையை நடத்துகின்ற இஸ்ரேலை கண்டித்தும் நடைபெறுகின்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பெருந்திரளாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய ஜமாத்தார்கள், பொதுமக்கள், தாய்மார்கள், சகோதர சகோதரிகள், உங்கள் அத்துணை பேர்கள் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்த வண்ணமாக எனது உரையை துவங்குகின்றேன். உலகத்திலே உலக பயங்கரவாதத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலை கண்டிக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டம், பாலஸ்தீனத்திலே அந்த நாட்டில் ஒன்று பிரிக்க வந்த வந்தேரிகள் அவர்களுடைய நாடே இல்லாத நாதாரிகளாக திரிந்து கொண்டிருக்கக்கூடிய யூதர்களை அந்த நாட்டிலே அந்த பாலஸ்தீன அரசாங்கம் அவர்களுக்கு ஆதரவளித்ததின் விளைவாக அந்த நாட்டில் காலூன்றி அங்கே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நாட்டை ஆக்கிரமித்து இஸ்ரேல் என்ற நாட்டை உருவாக்கி பாலஸ்தீனத்தை ஆக்கிரமித்து அந்த நாட்டை கைப்பற்றிவிட வேண்டும், பாலஸ்தீனர்களை அழித்துவிட வேண்டும், பச்சிளங்கள் குழந்தைகள் என்று கூட பாராமல் இனப்படுகொலை செய்து கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலை கண்டித்து தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அடிப்படையில் இங்கே லால்பேட்டையிலும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று இருக்கிறது. ஆர்ப்பாட்டத்திலே நாம் எல்லாம் பங்கெடுத்திருக்கிறோம். இது எது மாதிரியான ஒரு ஆர்ப்பாட்டம்? ஒரு நாட்டில் முஸ்லிம்களை அழித்துவிட வேண்டும், அவர்களை அப்புறப்படுத்திவிட வேண்டும், யூதர்களுக்கான ஒரு நாடு என்ற எண்ணத்தில் பாலஸ்தீனர்களை அடித்துக் கொள்ளும், பாலஸ்தீன மக்களுக்கான உதவிகளை தடுக்கின்ற, அவருடைய நிவாரணப் பொருட்களை தடுக்கின்ற, மக்களை அந்த நாட்டிலே வாழ்வதற்கு அச்சுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த இஸ்ரேலை கண்டித்து நடைபெறக்கூடிய ஆர்ப்பாட்டம். அந்த ஆர்ப்பாட்டத்தில் நம்ம வேடிக்கைப்பட்டு செயல தான் நிற்கணுமா? இதுதான் நம்முடைய உணர்வா? இந்த ஓரத்தில் நிற்கிறது தான் நம்முடைய உணர்வா? இப்படி நிற்பதும் அந்த இனப்படுகொலை வேடிக்கை பார்ப்பது சமம். அதனால தயவு செய்து ஆர்ப்பாட்ட களம் எங்க அங்க வாங்க. அதை தான் இந்த உளவுத்துறை என்ன பண்ணோம், அரசுக்கு என்ன பண்ணோம், லால்பேட்டையில மக்கள் கூடினார்கள், கூட்டத்தை கூடினார்கள். நாம் என்ன பண்றோம், ஆர்ப்பாட்டத்தை அறிவிக்கின்றோம், கூடுறோம். இந்த நாட்டின் உலகத்திற்கு எடுத்துக்காட்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய நாம் ஒரு ஆர்ப்பாட்ட நிகழ்வுகளை எப்படி அணுகிறோம் என்று சொன்னால், எப்படி செய்கிறோம் என்று சொன்னால் பல முன்மாதிரிகள் இருக்கின்றது. ஒரு சபை கூடுகிறது என்று சொன்னால் அது கண்டிப்பாக அங்கு வரணும். அதுதான் நம்முடைய பண்பு. இது போன்ற செயல்களை நாம் ஒதுங்கி நிற்பதின் வேடிக்கை பார்ப்பதின் மூலமாகத்தான் நமக்கான மைனஸ் இருக்குது. ஆர்ப்பாட்டத்துக்கு பல பேர் வந்திருக்கிறாங்க. அதாவது மக்கள் அலையிலேயே வந்திருக்கிறாங்க. ஆனா எப்படி நிக்கிறீங்க? தனித்தனியா நிக்கிறீங்க. எல்லாம் ஆர்ப்பாட்டம் ஸ்பாட்டுக்கு வாங்க.
எப்ப நம்ம இது மாதிரியான இருக்கும் போதுமோ அப்பதான் நம்ம முஸ்லிம்களுடைய ஆர்ப்பாட்ட களம் என்று சொன்னால் ஒரு கட்டமைப்பாக, கட்டுக்கோப்பாக நாம் நமக்காக ஒரு ஆர்ப்பாட்ட களத்தை இங்கே உருவாக்கி இருக்கின்றோம். யாருக்காக வேண்டி? இஸ்ரேலிலே படுகொலை செய்யப்படுகின்ற அந்த காட்சிகளை சமூக ஊடகங்கள் வாயிலாகவும் செய்திகள் வாயிலாகவும் பார்க்கிறோங்க. களியால் அடிக்கவில்லை, கத்தியால் குத்தவில்லை, துப்பாக்கிய துப்பாக்கி கூட தன் உயிரை பறிக்கும் என்று அந்த குழந்தை அறிந்திருக்குமா? அந்த குழந்தையை நோக்கி துப்பாக்கியால் சுடுகின்றார்கள். அல்லாஹ் அவருடைய ஈமானை எந்த அளவுக்கு பலப்படுத்தி இருக்கின்றான். அது போன்ற ஒரு நிகழ்வு நம்மில் நடந்தால் நம்முடைய ஈமான் எப்படி இருக்கும் என்பதை நாம் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். அந்த நாட்டில் ராணுவத்தார்கள் குழந்தைகளையும் உடைய பலஸ்தீனுடைய விடுதலைக்காக வேண்டி சகோதரன் செத்து வருகிறார், தன் குழந்தை செத்து வருகிறார், தன் தாய் இறக்கிறாள். குண்டுமலை பொழிகின்ற இடுபாடுகளிலே சிக்கி தவிக்கின்ற மக்களை பார்க்கிறோம். இரண்டு கால்களை இழந்து நடந்து கொள்ளக்கூடிய குழந்தைகளை பார்க்கிறோம். கையில்லாமல் செல்கின்ற மக்களை பார்க்கின்றோம். ஊனமுற்றவர்களாக ஆக்கியிருக்கிறார்கள். பசியின் கொடுமையினால் அவர்கள் எப்படி கஷ்டப்படுகிறார்கள். அல்லாஹ்விடத்திலே நாம் செய்கின்றோம். இந்த நாடு, இந்திய நாடு பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக நீங்களும் உங்களுக்கு இருக்கிறது. எப்படி தமிழ்நாடு அரசு பாலஸ்தீனர்களுக்காக வேண்டி நாங்கள் இருக்கின்றோம் என்று சொல்கின்றதோ, அது மட்டுமில்லாமல் தமிழக அரசு எங்களுடைய பேராசிரியர் எம் என் ஜவாஹிருல்லா அவர்கள் சொன்னதை போன்று சட்டமன்றத்திலே நீங்கள் தீர்மானம் கொண்டு வாருங்கள் என்று தமிழக அரசை கேட்கிறோம். அங்கே பச்சை குழந்தைகள், பெண்கள், வயதானவர்கள் என்று பாராமல் அனைவர்களும் கொத்து கொத்தாக கைகளை இழக்கிறார்கள், கால்களை இழக்கிறார்கள், கண்களை இழக்கிறார்கள், உடல் உறுப்புகள் சிதைக்கப்படுகிறது, இடுப்பாடுகளிலே சிக்கி தவிக்கிறார்கள். இஸ்ரேலில் ஈரான் அடிக்கும் பொழுது உலக குரல் கொடுத்தது. உலக நாடுகள் இஸ்ரேலுக்காக வேண்டி போலி கண்ணீர் வெடித்தது, போரை நிறுத்துங்கள் என்று போர் நிறுத்தத்தை சொன்னதே. இன்று காசாவில பலஸ்தீனத்தில் இஸ்ரேலுக்காக போராடுகிறார்களே, குழந்தைகள் என்று பாராமல் கொல்லப்படுகிறார்களே. இஸ்ரேல் நினைத்த போதெல்லாம் குண்டுமழை பொழிந்து அந்த மக்களை தாக்கிக் கொண்டிருக்கின்றது. அவர்களுக்கு கிடைக்கின்ற மருத்துவ உதவிகளை, உணவு அழுகுரல்களை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அவர்களுடைய கண்ணீரை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அவர்களுக்காக வேண்டிய நிவாரணங்களை கொண்டு போகக்கூடிய உணவுப் பொருட்களை தடுத்து நிறுத்துகின்றீர்களே, இறைவன் பார்த்துக் கொண்டிருக்கின்றான். செய்யக்கூடிய அணிவாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கோசம் அப்படியெல்லாம் இங்க வந்துருங்க, அப்படியே முன்னாடி வாங்க, அப்படியே வாங்க. தமுமுகவுடைய ஆர்ப்பாட்டம் என்று சொன்னால் தனி ஒரு இது நாம் புதிதாக உருவா நரே தக்பீர்.
நரே சமுதாய ஒற்றுமை ஓங்குகவே,
சமுதாய ஒற்றுமை ஓங்குகவே,
நீங்குகவே, நீங்குகவே,
நீங்குகவே, நீங்குகவே.
உறக்கச் சொல்வோம்,
ஓங்கிச் சொல்வோம், உரக்கச் சொல்வோம்,
ஓங்கிச் சொல்வோம், உறக்கச் சொல்வோம்,
ஓங்கிச் சொல்வோம், உரக்கச் சொல்வோம்.
ஒன்றே குலம் ஒருவனே இறைவன்,
ஒன்றே குலம் ஒருவனே இறைவன். போராட்டம் இது போராட்டம், கண்டிக்கின்ற ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், காட்டு மிராண்டி, காட்டு மிராண்டி.